அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் மேடம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேம்மா.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, ஈரோட்லேருந்து வரேன்டா.
எங்கேருந்து வரீங்கம்மா? சரிங்கம்மா. சரிங்கம்மா. இப்போ அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டு வந்து எடுத்திருக்கீங்க. நியர்லி இன்றைக்கி பத்து நாள் ஆகுதுங்களா?
என்னென்னு பார்த்தோன்னா
ஓகேங்கம்மா. எப்படி ட்ரீட்மெண்ட் இருக்குது? வரும்போது எப்படி வந்தீங்க, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வரும்போது ரொம்ப முடியாமல் வந்தேன்ப்பா.
ம்.
அதான் கிட்னியெல்லாம் ரொம்ப இதாகிடுச்சின்னு சொன்னாங்க. சுகர் நானூற்றி இருபத்தி நானூற்றி ஏழு நாற்பத்தி ஏழா எழுபத்தி ஏழு ஆ எழுபத்தாறு இருக்குதுன்னு சொன்னாங்க.
நா நானூற்றி எழுபத்தாறு. நானூற்றி எழுபத்தாறு.
எழுபத்தாறு. அப்புறம் இப்போ அதெல்லாம் நார்மலாக ஆயிடுச்சு. இப்போ நார்மலாக இருக்குது. நூற்றம்பதுக்கு வந்துருச்சு.
ம்.
இப்போ வந்து அந்த கழுத்து வலி, ஷோல்ட்ரு வலி எல்லாமே கொஞ்சம் பரவாயில்ல.
ம்.
கிட்னியெல்லாம் மண்ணீரல், கல்லீரலெல்லாம் ரிப்பேராக இருக்குதுன்னு சொன்னீங்க. அது எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ முன்ன மாதிரி எனக்கு கை கால் வலி எதுவுமே கிடையாது.
ம்.
கை கால்லாம் ரொம்ப உயிர் போகிற மாதிரி வலிக்கும்.
ம்.
அந்த மாதிரி கஷ்டப்பட்டேன். ஆனால் வந்துட்டு போய் எனக்கு இப்போ அந்த ஒம்பது நாளில் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது உடம்பு.
ம். வலினா எவ்வளோ வலி இருக்கும்?
வலின்னா அது சொல்ல முடியாதுப்பா. ஆமாம், சொல்ல முடியாத அளவுக்கு வலி. அந்த மாதிரி வலி எனக்கு வாழ்க்கையில் நான் பட்டதே கிடையாது. அப்படி ஒரு வலி போடுவேன். கஷ்டம் ரொம்ப. தூக்கம் வராது, சாப்பிட முடியாது, ஜீரணம் ஜீரணிக்காது. எந்த பொருள் சாப்பிட்டாலும் ச நெஞ்சை கரிச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஒரு வேளை சாப்பிட்டேன்னா ரெண்டு வேளை கண்டிப்பாக சாப்பிட மாட்டேன்.
ம்.
டீயை காப்பியை குடிச்சிட்டு சுடுதண்ணியை மொண்டு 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 குடிப்பேன், ஜீரணம் ஆகும் அப்படின்ட்டு.
ம். ம்.
அந்த அளவுக்கு இதாக இருந்துச்சு.
ம்.
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்குது.
ஆ.
இந்த மாதிரி வந்து என் என்னையை காப்பாற்றி விட்டது பெரிய விஷயம்ப்பா. எனக்கு அதுதான் என்ன என்னால் என்னை காப்பாற்றி விட்டது பெரிய, சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷமாகவும் இருக்குது. இப்போ நல்லா இருக்கு. காலையில் நல்லா மாடி பெரியெல்லாம் ஏறி ஓடுனேனே, மாடை பிடிச்சி கட்டினேன், நல்லா இருக்குது.
ம். ஆ. ஆ.
இன்னும் ஒரு வாரம் மட்டும் வந்தால் சத்தியமாக க்ளீன் ஆயிரும் எனக்கு. அந்த நம்பிக்கை இருக்குது எனக்கு.
வெரி குட், வெரி குட்மா.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரிங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு?
ம். ஐயோ, நான் எங்கள் பா ஆஸ்பத்திரியில் தான் பார்த்தேன்.
ஆ.
அது எனக்கு சரி வரலை.
வரல.
ஆஸ்பத்திரி மருந்து வந்து எனக்கு அது வரல.
ஆ.
எனக்கு இது மாதிரி எனக்கு அது வரலப்பா. நான் மெயினாக வந்து எங்கே போனாலும் சித்த வைத்தியத்தை தான் பார்ப்பேன்.
வரல. ம். ம்.
இந்த பவுட்ரு அது இதெல்லாம் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி குடித்தா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
அந்த மாதிரி வைத்தியங்கள் தான் பார்த்துருக்கேன். வந்து ம மெடிக்கல் வந்து எனக்கு சரி வர்றதில்ல, ஒத்தே வர்றதில்ல.
ஓஹோ ஹோ.
ஏன்னா அந்த உடம்புல பிளாக் இருக்குது அது இதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் குளுக்கோஸ் பாட்டில் போட்டால் எனக்கு சேரவே சேராது, சுத்தமாக சேராது.
சரிங்க. ம்.
அது எப்படின்னா நெஞ்சில் அந்த தண்ணி வந்து மூக்கு வலியில் வர்ற மாதிரி இருக்கும். அந்த குளுக்கோஸ் தண்ணி எனக்கு நெஞ்சை அடைக்கும், ஒரு மாதிரி இருக்கும்.
ம். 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 ஓ. ம்.
அதுக்கு பயந்துகிட்டே நான் போக மாட்டேன்.
ம். ம்.
அந்த மாதிரி போய் நெஞ்சை அடைச்சி ஏற்கனவே அந்த மாதிரி ஆகிருக்குது எனக்கு.
ம்.
அதனால் நான் பயந்துட்டு நான் அதுக்கு போகிறதே இல்லை.
ம்.
எங்கள் பிள்ளைங்க கிட்ட கூட சொல்லுவேன், என்னை ஆஸ் ரொம்ப முடியாமல் படுத்தா கூட ஆஸ்பத்திரி கொண்டு போகாத, எனக்கு குளுக்கோஸ் பாட்டில் போட்டால் மறுபடியும் அந்த இது ஒரு தடவை பட்ட வேதனையை நெஞ்சை அடைச்சி ரொம்ப தட்டி கொடுத்து நீவி அமுத்தி அந்த மாதிரிலாம் கொண்டுட்டு வந்தாங்க.
ம். ம்.
அந்த தண்ணி எனக்கு கரெக்டாக எனக்கே தெரியுது, உடம்புல ஏறின மாதிரி ஆயிடுச்சு.
ம். ஓ
அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, செக் பண்ணி பார்த்துட்டு உடம்பு நல்லா இல்லைன்னா குளுக்கோஸ் பாட்டில் போட்டுருவாங்க.
ம்.
அப்போ நான் மறுபடியும் அவங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை எனக்கு வரும்ல, அதுக்கு பயந்து நான் ஆஸ்பத்திரிக்கு போகிறதில்ல.
ம் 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 எவ்வளோ நாளாக இந்த வலியெல்லாம் இருந்ததுங்க?
ஆடாயாப்பா, அதெல்லாம் எந்த காலத்துலேருந்து இந்த வலி இருக்குது.
எத்தனை வருஷம்னு சொல்லுங்கள்.
ஒரு கம்மி இருந்தாலும் எனக்கு ஒரு இருபது வருஷமாவது இருக்கும்.
இருபது வருஷத்து வலி.
இருபது வருஷமாவது இருக்கும்.
அடேங்கப்பா.
இப்போ இடையில வந்தது இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஷோல்ட்ரு, அதுக்கும் அடிபட்டு வலி.
ம் ஷோல்டர் பெயின். ஓ ம் ம்
அந்த ஷோல்ட்ரு வலினா தலையோட முதுகோட வலி, ரொம்ப வலிக்கும்.
ம் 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 ம்
தைலத்தை போட்டு நீவுறது, அமுத்துறது, அதை பண்ணுறது, என்னன்னுலாம் கணக்கு இல்லைம்மா.
ம் ம் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
ஏகப்பட்ட ஆஸ்பத்திரி பார்த்துட்டேன். ஒன்று ரெண்டெல்லாம் செலவெல்லாம் வந்து எப்படி கம்மி இல்லைனாலும் ஒரு மூணு மூன்றரை லட்சத்துக்கு மேலே செலவு பண்ணியிருப்பேன்.
அடேங்கப்பா. ம் ம் கணக்கே கிடையாது.
அது ஏகப்பட்ட செலவு, கணக்கே கிடையாது. ஒரு தடவை போனால் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் செலவு பண்ணிட்டு வந்துடுவேன்.
ம் சரி சரிங்க.
ஆனால் இந்த மாதிரி எனக்கு உண்மையாலுமே எனக்கு இது இது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் உண்மையாக இதை நல்லா ரொம்ப முடியாதவங்களாம் இங்கே வந்தாங்கன்னா சத்தியமாக நல்லாயிருவாங்க.
ம்
எனக்கு அது மட்டும் எனக்கு தெரியும்.
கண்டிப்பாக. ஸோ அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பற்றி இப்போ நீங்கள் தான் சொல்லணும் மக்களுக்கு.
ஆமாம், கண்டிப்பாக.
ம் எப்படி இதனால கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லது கிடைக்குமா?
அதான்
ம்
ஆடையாமா, அதுக்கு மேலே கிடைக்காம எங்கே போக, அதெல்லாம் தாராளமாக கிடைக்கும்.
ம்
இதுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்க நல்லபடியாக போயிடுவாங்க. என்ன என்னவே காப்பாற்றி விட்டுட்டீங்க இந்த அளவுக்கு வந்து முடியாத அளவுக்கு வந்து காப்பாற்றி விட்டாச்சு.
ம் ம்
அப்புறம் இதுக்கு மேலே வர்றவங்க யாராக இருந்தாலும் எத்த இப்போ இருபது வருஷத்தை காப்பாற்றினது இப்போ இடையில வந்தவங்களாம் ஈஸியாக காப்பாற்றிடுவீங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா உங்களுக்கு யூரியாவே நூற்றி எழுபத்தெட்டு இல்லையா?
ஆ ஆ ஆ அந்த அளவுக்கு வந்துருச்சு.
விட்டா டயாலிசிஸ்க்கு போகக்கூடிய சுச்சுவேஷனு. ஆ ஆமாம் ஆமாம்.
ஒரு வாரம் இருந்திருந்தால் கண்டிப்பாக அந்த நிலைமைக்கு வந்திருக்கும். ஆனால் எனக்கு பயம் வந்துருச்சு. ஆனால் இது நல்லா தெரிஞ்சிருச்சு எனக்கு.
ம்
இதுக்கு மேலே வந்து நம்ம பொழைக்க மாட்டோன்ற நம்பிக்கை எனக்கு தெரியும்.
ம் ம்
பிள்ளைங்க கிட்டலாம் நான் சொல்லலை, எனக்கு தெரியும் இந்த மாதிரி நம்ம பொழைக்க மாட்டோம், எனக்கு என் உடம்புக்குள்ளே இப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ம் ம் ம்
ஆனால் எப்படி பிள்ளைங்ககிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் சரி மறுபடியும் நம்ம ரேவதிகிட்டே போகலாம், என்னன்னா பார்த்துக்கலாங்கிற ஒரு முடிவில் தான் இங்கே வந்தேன் நான்.
ம் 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 ஸோ நம்பின ஆ
அதனால் வந்தது வரைக்கும் பரவாயில்லப்பா. நடக்க முடியாது, கால் நடக்க சுத்தமாக கால் ரெண்டு பின்னிக்கும், நடக்க முடியாது எனக்கு.
ம் ம் ம்
கால் நடந்தால் ரொம்ப நேரம் நடக்க முடியாது, கொஞ்சம் தூரம் நட இடுப்பில் கை வச்சுக்கிட்டு தான் நடப்பேன்.
ம்
ஐம்பது வயசுக்கெல்லாம் யாராவது அப்படி நடப்பாங்களா?
ம் அதான் அதான் அதான்
அறுபது வயசு, அறுபத்தஞ்சி வயசு, எழுபது வயசுக்காரங்க கூட நல்லா நடக்கிறாங்க, நல்லா வேலைக்கு போகிறாங்க.
அதாங்க. ம்
நம்ம ஐம்பது வயசு ஆகிறதுக்குள்ளார இந்த இடத்த பிடிச்சிக்குவேன், நிமிந்து நிமிந்து நிற்க முடியாதுமா, நிமிந்து கூட நிற்க முடியாது.
அதான் அதான் அதான். ஆ ம் ம்
அந்த அளவுக்கு வேதனைப்பட்டேன் நான். சாப்பாடுலாம் ஒரு நேரம் சாப்பிட்டேன்னா ரெண்டு வேளை பட்டினியாக இருப்பேன்.
அட கடவுளே. ம் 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 ஜீரணமாகாது.
ஜீரணம் ஆகாது, ஜீரணம் ஆகாது, நெஞ்ச கரிச்சிக்கிட்டே இருக்கும்.
ம்
எது சாப்பிட்டாலும் நெஞ்ச கரிக்கும்.
ம்
இப்போ அந்த ப்ராப்ளம் இல்லாத மூணு வேளை நல்லா சாப்பிட்றேன்னு சொல்லுங்க, நிறைய நிறையா சாப்பிட்றேன்.
<laughs> வெரி குட் very good.
இது இப்போ மறுபடியும் சாதம் போட்டால் நீங்கள் தான் பொறுப்பு.
<laughs> சாப்பிட்றதுக்கு தான் ட்ரீட்மெண்ட்டு சரிங்களா?
ஆமாம்.
சாப்பிட வேணாம்னு சொல்கிறதுக்கு இல்லை. தூக்கம்லாம் நல்லா வருதுங்களா?
ஆனால் ரொம்ப தூக்கம்லாம் நல்லா வருதுப்பா, தூங்க நேரம் கிடைக்கல.
<laughs> சூப்பருங்க, Very good.
தூக்கம்லாம் நல்லா வருது.
ஒரு காலத்தில் தூங்க முடியாமல் கஷ்டம், சாப்பிட முடியாமல் கஷ்டம்.
தூக்கம் ஆமாம், வலியில் தூங்க முடியாது. எப்படி இப்படி வலிச்சா எப்படி தூங்க முடியும்?
அதான் ஆ கரெக்டு கரெக்டுங்க.
நம்ம தூங்க முடியாது. இப்போ இந்த வலி இல்லாதனால நல்லா தூங்குறேன். பஸ்ஸில் வர்றதுக்குள்ளேயே கொரட்டை விட்டுறேன், பஸ்லேயே கொரட்டை விட்றேன்.
சரி.
அப்போ அந்த அளவுக்கு நமக்கு தூக்கம் வருது.
<laughs> ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியம், நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு, வலி இல்லாத உடம்பு இல்லைங்களா?
ஆ ஆழ்ந்த ஆமாம்.
அது எல்லாமே கிடச்சிருக்கு இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
இது எல்லா கிரெடிட்ஸும் அக்குபஞ்சருக்கு தான்.
ஆமாம், கண்டிப்பாக.
அக்குபஞ்சரை கொடுத்தா கடவுளுக்கு தான். ஸோ உங்களுக்கு சரியான மாதிரி எத்தனை பேர் வலியோடு இருந்தாங்கனாலும்
எவ்வளோ பெரிய ஆளுங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்தாங்கன்னா நல்லாயிருவாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை.
கண்டிப்பாக. நிச்சயம்.
என்னைய வந்து கேட்க சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். நீயே எடுக்க வேண்டாம் கிளாஸ், நானே சொல்லுவேன்.
<laughs> சரி.
எனக்கு நல்லாயிருச்சுன்னா நான் எத்தனை டாக்டருங்கிட்டலாம் சொல்லியிருக்கேன்.
ம். ஆ.
உண்மையுமே என்னை காப்பாற்றி விட்டுட்டான்னு நீங்கள் தான் பெரிய டாக்டர்னா நான் நிறைய பேர்த்திட்ட சொல்லியிருக்கிறேன்.
ஆ.
அவங்க சிரிப்பாங்க, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி.
ம். ம்.
ஏன்னா என்னோடய வேதனை அப்படி. அந்த வேதனையை வெளியே என்னால் சொல்ல முடியாது.
கரெக்டு. ம்.
இந்த வேதனைக்கு காப்பாற்ற முடியாதுன்னு எனக்கு தெரியும்.
ம்.
அதனால அவங்கக்கிட்டே நான் சொல்லுவேன்.
ம்.
ஆனால் இங்கே வந்தோன்னே எனக்கு அது அந்த ப்ராப்ளம் இல்லைப்பா.
சரி.
மனசார சொல்கிறேன், எனக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை. இது இதுக்காக விளம்பரத்துக்காக நான் சொல்ல கிடையாது, உண்மையாக சொல்கிறேன் நான்.
சரிங்க. சரிங்கம்மா.
அதான் என்னை பொறுத்தளவு.
ரொம்ப சந்தோஷம்மா, ரொம்ப நன்றி. அதான் நீங்கள் வச்சுருக்க அந்த நம்பிக்கை வீண் போகாது. இன்னும் நீங்கள் பரிபூர்ணமாக சுத்தமாக ஒரு சின்ன பிரச்சனை கூட இல்லாமல் கம்ப்ளீட் ஆகி போவீங்க.
சரி,
டியூ டு நம்ம அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் மூலியமாகவும் கடவுளுடைய அருளாலையும்.
கண்டிப்பாப்பா. இதை இந்த இந்த இதை கொடுத்தது கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் நம்ம.
ஓகேங்களா? உண்மை.
இந்த மாதிரி ஒரு வைத்திய டாக்டருங்களை நம்ம பார்க்க பார்க்க முடியாது. இதுதான் நமக்கு மெயின். ஆனால் உன்னை தான் ஒரு கடவுள் மாதிரி விட்டுருக்குறாங்க, அதுதான் மெயின். இத்தனை பேர்த்த காப்பாற்றி விட்டுருக்குறீங்க. ரெண்டாவது எனக்கெல்லாம் உண்மையுமே என்னால் முடியாது.
ம்.
எனக்கு நம்பிக்கை இல்லாத தான் நான் இந்த இடத்துக்கே வந்தேன்.
ம்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருப்பேன், அப்போவே வந்திருந்தாலும் நல்லா இருக்குமே. சரி, இதுக்கு மேலே ரேவதியால் செய்ய முடியுமா, நம்மளை காப்பாற்றிருமா அப்படின்னு நினச்சி தான் நான் ஃபஸ்ட்டு ரெண்டு மணி நேரம் இப்போ வரோம், நம்ம ரெண்டரை மணி நேரம் வரோங்கிறது, போக ரெண்டரை மணி நேரம் வர ரெண்டரை இருந்தாலும் எதுக்கு வரோம், நல்லா ஆயிருங்கிற நம்பிக்கை.
ம். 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 ம்.
இந்த அளவுக்கு நல்லா ஆகிருச்சா போகிறதுக்கு என்னங்கிற மாதிரி வந்துட்டேன் நான், அவ்வளோதான்.
வெரி குட்மா, வெரி குட்மா.
அதில் எந்த மாற்றமும் இல்லை.
சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றிம்மா.
சரிப்பா.
ம்.
ஆ சரிப்பா.